நோவாவின் காலத்திலிருந்து வரும் கதை மனிதர்களின் பாவமும் தீமையும் பூமியில் அதிகரித்தது. மக்களின் இருதயங்கள் தீய எண்ணங்களாலும் நிரம்பியிருந்ததை கடவுள் கண்டார். உலகில் தீமைகள் அதிகரித்துக் கொண்டிருந்தது. எனவே மனிதர்களை படைத்ததற்கு கடவுள் வருந்தினார், துக்கம் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் நோவா என்ற ஒருவர் இருந்தார். அவர் நீதிமானும் நல்லொழுக்கமுள்ளவரும் ஆவார். கடவுளுடன் நடந்து ஆண்டவரின் கட்டளைகளை பின்பற்றினார். நோவா ஆண்டவரின் கண்களில் அருளை பெற்றார். பின்னர் கடவுள் நோவாவிடம், நோவா, எல்லா உயிரினங்களின் முடிவு என் முன் வந்துவிட்டது என்றார். அவர்கள் காரணமாக பூமி வன்முறையால் நிரம்பியுள்ளது. எனவே அவர்களையும் பூமியையும் நான் அழிக்கப் போகிறேன். என் வார்த்தையை கேள். கோபர் மரத்தால் ஒரு பெட்டகத்தை, பெரிய கப்பல் கட்டு. அதில் பல அறைகள் செய். உள்ளும் வெளியும் பிசையால் பூசி நீர் புகாமல் பாதுகாப்பாகச் செய். நீ, உன் மனைவி, மூன்று மகன்கள், மருமக்கள் பெட்டகத்திற்குள் நுழைய வேண்டும். பூமியில் அனைத்து விலங்குகள் மற்றும் பறவைகளில் ஒவ்வொரு வகையிலும் இரண்டாக ஆண் மற்றும் பெண் பாதுகாக்க உன்னிடம் வந்து நீ அவற்றையும் உன்னுடன் பெட்டகத்திற்குள் கொண்டு வர வேண்டும். இவ்வாறு அவை எதிர்கால தப்பிக்க முடியும். நோவா ஆண்டவரின் அனைத்து கட்டளைகளையும் கீழ்ப்படியினார். அவர் கடவுள் உத்தரவிட்டபடி பெட்டகத்தை கட்டினார். அவரது முழு குடும்பமும் அனைத்து விலங்குகளும் ஒவ்வொரு வகையிலும் உயிரினங்களும் பெட்டகத்திற்குள் நுழைந்தனர். ஏழு நாட்கள் கழித்து பூமியில் பெருவெள்ளம் துவங்கியது. நான்கு திசைகளிலிருந்தும் தண்ணீர் பெருக்கெடுத்து வந்தது. பெரும் ஆழத்தின் ஊற்றுகள் அனைத்தும் வெடித்து பெருகின. வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டன. நாற்பது நாட்கள் மற்றும் நாற்பது இரவுகள் இடைவிடாது மழை பெய்தது. பெரும் மழை இறுதியாக அதன் கடுமையான பொழிவை நிறுத்தியது. ஆனால் முழு பூமியும் ஒரு பரந்த நீர்ப்பரப்பில் முழுமையாக மூழ்கி சரியாக ஐம்பது நாட்கள் நீண்ட காலம் அப்படியே இருந்தது. மெல்ல மெல்ல பூமியை மூடியிருந்த அந்த பெரும் நீரளவு மெதுவாக குறையத் தொடங்கியது. ஆனால் நோவா தஞ்சம் புகுந்த ஒவ்வொரு உயிரினத்துடனும் சேர்ந்து அவருடன் இருந்தவர்கள் அந்த வலுவான பெட்டகத்தின் பாதுகாப்பான எல்லைகளுக்குள் பாதுகாப்பாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தனர். அந்த பெட்டகம் நீண்ட பயணத்திற்கு பிறகு வெள்ள நீர்களை கடந்து இறுதியில் ஒரு மலைத்தொடரின் உயர்ந்த சிகரங்களில் அராராத் எனும் மலையில் அமைதியாக ஓய்வெடுத்தது. இந்த உயர்ந்த இடத்திலிருந்து நோயா நம்பிக்கையுடன் ஒரு சிறிய பறவையை அனுப்பி நிலத்தில் உள்ள நீர் உண்மையில் குறைந்துள்ளதா என்பதை அறிய முயன்றார். இறுதியில் அந்த முயற்சியுள்ள பறவை தனது அலகில் பசுமை மற்றும் உயிரோட்டமான ஒலிவ் இலை ஒன்றை கொண்டு திரும்பி வந்தபோது பூமியின் மேற்பரப்பில் இருந்த பெரும் நீர் தற்போது கணிசமாக குறைந்துவிட்டது என்பதை நொயா உடனே புரிந்து கொண்டார்.
மேலும் சில நாட்கள் கடந்த பின் முழு பூமியும் மீண்டும் முற்றிலும் உலர்ந்ததும் வாழக்கூடியதாகவும் ஆனது. அப்போது சர்வ வல்லமையுள்ள கடவுள் நோயாவிடம் தெளிவான தெய்வீக வார்த்தைகளில் பேசினார். நீயும் உன் அன்பு மனைவியும் உன் வலிமையான மகன்களும் உன் செல்ல மருமகள்களும் இப்போது பண்டாரத்திலிருந்து வெளியே வரும்படி உத்தரவிடப்படுகிறீர்கள். இதன் விளைவாக நோயாவும் அவருடன் இருந்த ஒவ்வொரு நபரும் பல்வேறு விலங்குகள், காட்டில் வாழும் மிருகங்கள் முதல் ஆகாயத்தில் பறக்கும் அழகிய பறவைகள் வரை உயிருள்ள ஒவ்வொரு உயிரினமும் யாரும் விலக்கப்படாமல் பண்டாரத்திலிருந்து வெளியே வந்தார்கள். நோயா ஆழ்ந்த நன்றியுடன் ஆண்டவருக்காக ஒரு புனித பலிபீடத்தை கட்டி மனமார்ந்த நன்றி மற்றும் புகழ்ச்சிகளை கருணையுள்ள கடவுளுக்கு செலுத்தினார். அதன்பின் கடவுள் ஒரு புனிதமானதும் நிலையானதுமான உடன்படிக்கையை ஏற்படுத்தி, நான் இந்த புனிதமானதும் முறிக்க முடியாததுமான வாக்குறுதியை உங்களுடன், உங்களது எதிர்கால சந்ததியினருடன், வருங்கால தலைமுறைகள் அனைத்துடனும் செய்வேன். என் வானவில்லை மேகங்களில் வைத்துள்ளேன். இது பூமிக்கு நான் அளித்த வாக்குறுதியின் அடையாளமாகும் என்று அறிவித்தார். வானவில் கடவுளின் ஆசிகளையும் இரக்கத்தையும் நினைவூட்டும் அடையாளமாக நிற்கிறது. இந்த உண்மையான கதையிலிருந்து கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நன்மை செய்து அவருடைய வழிகளில் நடக்கும்வர்கள் எப்போதும் பாதுகாக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம். நம்முடைய ஒரே அடைக்கலம் கடவுளின் கிருபையும் இரக்கமும் தான். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக.